அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பிற்குரியவர்களே, ஹதீஸ் மறுப்பாளர்கள் வைக்கக்கூடிய ஹதீஸ் கலைக்கு எதிரான வாதங்களை நாம் பார்த்து வருகிறோம். ஹதீஸ் கலை அறியாமை என்கிற தலைப்பின் கீழே அதை பற்றிய செய்தி நம்ம பார்த்து வந்தோம். அதில் வந்து அறிஞர் பெருமக்கள் ஹதீஸை குர்ஆனுக்கு முரண்படுகிறதா இல்லையா என்பதையெல்லாம் பார்க்காம பதிவு பண்ணிட்டாங்க என்கிற வாதத்துக்கான பதிலை பார்த்தோம். அதற்கு பின்னால் வந்து அறிஞர் பெருமக்கள் ஹதீஸை மறுக்க சொன்னாங்களா என்பதற்கான விளக்கத்தை நம்ம பார்த்தோம். கடைசியாக வந்து ஷாத் ஹதீஸ்ன்னு இருக்கா இல்லையா, ஷாத் ஹதீஸுங்கிறத வந்து அதை வந்து என்ன செய்கிறாங்க, இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸும் அது ஒன்று தான் என்பதை போல் பேசுகிறாங்க. அதற்கான விளக்கத்தை நம்ம பார்த்தோம். அதற்கு பின்னால் பாருங்கள், இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க ஹதீஸை தவறாக விளக்கி கொண்டு ஹதீஸை மறுத்து போட்டு இது அந்த ஹதீஸை வந்து மறுக்க வேண்டும் என்று ஹதீஸ் கலையே சொல்லுது, அதைத்தான் எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அதில் வந்து டிஎன்ஹெச்ஏ பேச்சாளராக இருந்தார், முன்னால் வந்து டிஎன்ஹெச்ஏ தலைவராக இருந்த அவர் வந்து பேசுகிறாரு, சுலைமான் எம்ஏ சுலைமான் பேசுகிறார், எம்எஸ் சுலைமான் பேசுகிறாரு. அது என்ன சொல்கிறான்னு பாருங்கள், அதை பார்த்துட்டு வாங்க, நம்ம வந்து அதுக்கான விளக்கத்தை பார்ப்போம்.
அவங்க எழுதி வச்ச ஒரு கருத்தை நான் சொல்றேன். யாரு இந்த ஜாக்? அவங்க தானே சொல்றாங்க, இவங்க ஆதாரபூர்வ ஹதீஸை மறுக்கிறான் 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 அப்படின்னாங்கல்ல. ஆதாரபூர்வமான ஹதீஸை, ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன அப்படிங்கிறதுக்கு நாம சொல்லக்கூடிய விளக்கம், அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஜாக்கு சொல்லக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன, அவங்க ஒரு புக்கு போடுறாங்க, ஹதீஸ் கலை அப்படின்னு சொல்லிட்டு. இது ஜாக்கு சார்பில் போடப்பட்ட ஒரு புக்கு. அந்த புக்குல ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா என்ன அப்படின்னு ஒண்ணு எழுதியிருக்காங்க. ஒண்ணு, எந்த ஒரு ஹதீஸும் திருக்குர்ஆனுடைய மூலத்திற்கு அதன் போதனைகளுக்கு முரண்படாததாகவும் இஸ்லாமிய அடிப்படைகளை உறுதிப்படுத்துவதாகவும் இருக்க வேண்டும். ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ்னா அதுக்கு முதல் உசூல் என்ன தெரியுமா? முதல் சட்டம் என்ன தெரியுமா? குர்ஆனுக்கு முரண்படக்கூடாது, இஸ்லாத்தினுடைய அடிப்படை சட்டத்திற்கு முரண்படக்கூடாது. அதுக்கு தான் ஆதாரபூர்வமான ஹதீஸ். இது யார் சொன்னா? டிஎன்டி சொல்லல, நம்ம சொல்ற அது தனி விஷயம். இது சொன்னது ஜாக். அவங்க எழுதி வச்சிருக்காங்க. அவங்க எழுதின புத்தகத்துல இருந்து நான் இப்ப படிச்சு காட்டுறேன்.
இவர் என்ன சொல்கிறாரு, அதாவது ஜாக்குன்னு அமைப்பு இருக்கா இல்லையா, இவங்கெல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி வந்து ஹதீஸை பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க, பேசுகிறாங்க. ஹதீஸை நாங்கள் மறுத்தோம்னு சொன்னால் அதை வந்து அவங்க வந்து வழிகேடு, ஹதீஸ் மறுப்பாளர்னு முத்திரை ஊற்றுறாங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இவங்களுமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய கிதா ஹதீஸ் கலை புத்தகத்தில், தமிழில் எழுதப்பட்ட புத்தகத்தில் அவங்க வந்து எந்த ஹதீஸ் குரானுக்கு முரண்படுதோ அதெல்லாம் மறுக்கணும்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்போ குரானுக்கு முரண்படாமல் இருக்கணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுதான் ஆதாரபூர்வமான ஹதீஸு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை தானே நாமளும் சொல்கிறோம். அப்போ இவங்க சொன்னதை நம்மளும் சொல்கிறோம். இவங்க என்ன செய்கிறாங்க, ரெட்டை வேடம் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தலைப்பிட்டு அதில் பேசுகிறாங்க. அப்போ இவங்களோட சொல்லு எழுத்து என்பது வேற மாதிரி இருக்குது, சொல்லு என்பது வேற மாதிரி இருக்குது அப்படின்னு தலைப்பு போட்டு பேசுகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஏற்கனவே நம்ம சுட்டி காமிச்சிருக்கிறோம், இவங்களுக்கு வந்து ஹதீஸ் கலை அறியாமையா அல்லது வந்து அவதூறான்னு தெரியலை. ஹதீஸ் கலையை வந்து எப்படியாவது தங்களுக்கு தங்களுக்கு சாதகமாக வளைக்க வேண்டும் என்பதற்காக அவதூறாக பேசுகிறாங்களா அல்லது ஹதீஸ் கலையை முறையாக படிக்காமல் பேசுகிறாங்க என்பது தெரியலை. அநேகமாக நம்ம நல்ல ஆதரவு வைக்கலாம், அவங்க அவதூறு பேச வாய்ப்பு இல்லை, ஆனால் அவங்க அறியாமல் பேசுகிறாங்க, நம்ம ஆதரவு வைக்கலாம். ஏன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹதீஸை வந்து ஹதீஸ் இல்லைன்னு தான் மறுக்கிறோம், ஹதீஸு ஆமாம் ஆதாரபூர்வமானதான், ஆனால் நாங்கள் மறுக்கிறோம் அப்படி சொல்லி மறுக்கலை அப்படிங்கிற வாதத்தையும் வைக்கிறாங்க. அப்போ நம்ம இவங்க மேலே ஆதரவு வைக்கலாம், இவங்க அவதூறு பேசலை, ஆனால் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அவதூறுக்கு நிகராக பேசுகிறாங்க, அல்லது வந்து இவங்க வந்து ஹதீஸ் கலையை அறியாமல் பேசுகிறாங்கன்னு சொல்லலாம். எனவே தான் அறி ஹதீஸ் கலை அறியாமைங்கிற டாபிக் நம்ம போட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிஞர் பெருமக்கள் வந்து குர்ஆனுக்கு முரண்பட்டால் அதை மறுக்க வேண்டும் என்று சொன்னாங்கன்னு சொன்னால் அது எதை சொல்கிறாங்கன்னா பொதுவாக ஹதீஸ் என்று சொல்லப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸை தான் சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், அறிஞர் பெருமக்கள் ஆதாரபூர்வமான ஹதீஸ்ன்னு சொல்லலை, அது நம்ம சொன்னோம். ஆதாரபூர்வமான ஹதீஸு, அதே போல் அறிவிப்பாளர் வரிசை சரியாக இருந்த ஹதீஸு குர்ஆனுக்கு முரண்பட்டால் அதை மறுத்துருங்க அப்படி சொல்லலை, பொதுவாக ஹதீஸ்ன்னு தான் சொன்னாங்கன்னு நம்ம சொன்னோம். ஏன் அறிஞர் பெருமக்கள் பொதுவாக ஹதீஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஹதீஸ்ன்ற வார்த்தை வந்து பொதுவாகவே நபிசாசனம் அவங்க தொட்டு அறிவிக்கப்பட்ட எல்லாத்துக்குமே எடுத்துக்கொள்ளப்படும். இதை தெளிவாக என்ன எப்படி இருக்கிறாங்க அறிஞர் பெருமக்கள், இவங்க என்னென்ன கிதாப் எடுத்து அறிஞர்கள் ஹதீஸை மறுத்துருக்கிறாங்கன்னு சொல்லி காட்டுறாங்களோ அந்த கிதாபுல என்ன செய்யப்பட்டிருக்கு, முன்னுரையிலேயே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இமாம் சுயூத்தியுடைய தத்ரீபுர் ராவியில் வந்து மூணு கத்திமால முன்னுரையிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஹதீஸ்ன்னு சொன்னால் என்ன, அது வந்து லித்துல் குர்ஆன், குர்ஆனுக்கு நேர் எதிரானது. குர்ஆன் என்பது ஹதீஸ்ன்னு சொன்னால் அதுக்கு புதியதுங்கிற அர்த்தம் இருக்குது. இமாம் இப்னு ஹஜர் அஸ்கர் ரஹிமல்லா சொல்கிறாங்க, அல் முராது பில் ஹதீஸி ஃபி ஷர்இன், மார்க்கத்தில் வந்து மார்க்க ரீதியாக போல மார்க்க ரீதியான பயன்பாட்டில் வந்து அந்த ஹதீஸுக்கான நோக்கம் என்னன்னு சொன்னால் அது மா உதீஃப இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது இணைக்கப்பட்ட அனைத்துக்குமே ஹதீஸ்னு சொல்லப்படும் அப்படிங்கிறாங்க. அதே போல் தொடர்ந்து சொல்கிறாங்க, ஓகே அன்னஹு உரீது பிஹி முகாபலத்துல் குர்ஆனி லி அன்னஹு கதீமுன், அதாவது குர்ஆனுக்கு நேர் எதிரான வார்த்தை ஹதீஸ்னு சொல்லுவாங்க. குர்ஆன் என்பது பழையது, ஹதீஸ்ன்னு சொன்னால் புதியதுங்கிற அர்த்தம் இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து எல்லாத்துக்கும் ஹதீஸ்ன்னு தான் சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தொடர்ந்து கீழே சொல்கிறாங்க பாருங்கள், அதாவது ஹபர் இருக்கா இல்லையா, ஹபர்னு சொல்லுவாங்க. ஹபர்னா செய்தின்னு அர்த்தம் பொதுவாக. அந்த ஹபரை என்ன செய்வாங்க, அதையும் வந்து அறிஞர் பெருமக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் முராதிஃபுல் ஹதீஸ், ஹதீஸுக்கு தோதுவான ஒன்றாக தான் பார்க்குறாங்க. ஃபயதுலகானி அலல் மர்ஃபூஇ வல் அலல் மௌகூஃபி வலல் மக்தூஇ, தெளிவாக சொல்கிறாங்க பாருங்கள். அந்த ஹபர்ன்ற வார்த்தையும் ஹதீஸ்ன்ற வார்த்தை ரெண்டுமே வந்து அது ம மருஃபான செய்திக்கும் சொல்லப்படும். விசாசனம் அவங்க வரைக்கும் சேர்ந்த உண்மையான ஹதீஸுக்கும் சொல்லப்படும். மௌகூஃபு, மௌகூஃப்னா என்ன, சஹாபாக்குடைய சொல்லாக பதிவு செய்யப்பட்டதையும் சொல்லப்படும். அதே மக்தூனா அறிவிப்பாளர் வரிசை துண்டிக்கப்பட்ட செய்திக்கும் பொதுவாக என்ன செய்யப்படும், ஹதீஸ்ன்னு தான் சொல்லப்படும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாங்க. அப்போ பொதுவாக ஹதீஸ் கலையில் பேச்சு வழக்கில் அதாவது என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஹதீஸுங்கிற வார்த்தையை எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க. இப்போ இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்ன்னு சொன்னான்னா அல் ஹதீஸுல் மௌது, இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ் தான் அறிஞர் பெருமக்கள் பதிவு பண்ண சொல்லுவாங்க. இது பொதுவான வார்த்தை பிரயோகம் தான். இந்த பொதுவான வார்த்தை பிரயோகத்தை அறியாமல் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஹதீஸ்ன்னு சொன்னாலே ஆதாரபூர்வமான எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஹதீஸுக்கு தான் ஹதீஸ்ன்னு சொல்லுவாங்க.
அதை பேச்சு வழக்கில் மற்றவது வந்து எல்லாத்தையும் வந்து ஹதீஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க என்பதை போல் இவங்களா புரிந்து கொண்டு, உண்மையாக பேச்சு வழக்கு என்பது வேறு, நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய நடைமுறை வழக்கு என்பது வேறு. நடைமுறைப்படுத்துகிற எதை நடைமுறைப்படுத்துவோம்? எது ரசூல்லா தொட்டும் உறுதி செய்யப்படுதோ அதை நடைமுறைப்படுத்துவோம், அதை ஹதீஸ் நம்ம சொல்லுவோம், நடைமுறையில் சொல்லுவோம். ஆனால் பேச்சு வழக்கில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பொதுவாக கிதாபுகளில் ஹதீஸ் கலை நூட்களில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த ஹதீஸ்ன்ற வாசகத்தை தான் பொதுவாக எல்லாத்துக்கும் பயன்படுத்துவாங்க. அது இட்டுக்கட்டப்பட்டதாக இருக்கலாம், இட்டுக்கட்டப்படாததாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் அதான் பயன்படுத்துவாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படை அறிவு இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பார்த்தீங்களா ஹதீஸ் வந்து குர்ஆனுக்கு முரண்பட்டால் மறுக்க சொல்லியிருக்கிறாங்க, இமாம்கள் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க, அதே போல் ஜாக்கு புத்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்னால் அப்போ இவங்களுக்கு எந்த அளவுக்கு அடிப்படையான ஒரு வந்து ஹதீஸ் கலையை சார்ந்த வழக்கத்தில் பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய அந்த வாசக அமைப்பை கூட புரியக்கூடிய அந்த ஆற்றல் இல்லாமல் பேசுகிறாங்கன்னு பாருங்கள். அப்போ வந்து எந்த அளவுக்கு இவங்க என்ன செய்வாங்க, இதையே இப்படி விளங்குறாங்க, யதார்த்தமாக எல்லாரும் புரியக்கூடிய யதார்த்தமானதையே தவறாக திருப்புறாங்க அப்படின்னு சொன்னால், இவங்க எ எப்படி மற்ற மற்ற செய்திகள் எல்லாத்தையும் தவறாக சித்தரித்து சொல்லியிருப்பாங்கன்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்போ இவங்களுக்கு என்ன செய்யலை, இவங்களுக்கு ஹதீஸ் கலை பற்றியான அடிப்படையான அந்த அறிவு என்பது இல்லை, அதை முறையாக அணுகலைன்னு பார்க்குறோம். இவங்க எல்லாம் ஒன்று ஒன்று முடிவு எடுத்துக்கொண்டு அதற்கு தக்க எப்படியாவது ஹதீஸ் கலையை மா மாற்றணும், எப்படி வசனத்தை வந்து என்ன செய்கிறாங்க, அது இவங்களுக்கு தக்க மாற்றுறாங்களோ, அர்த்தத்தை த தப்பாக சொல்கிறாங்களோ, அதே போல் என்ன செய்கிறாங்க, ஹதீஸ் கலையும் தப்பாக புரிந்து கொண்டு விமர்சனம் வைக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க வந்து இமாம்கள் பெருமக்கள் மேலே அவதூறு பேசுகிறாங்க. நம்ம முன்னால் சொன்னது அறியாமல் ஒன்று இருக்குது, அதே மாதிரி இவங்கள்ட்ட அவதூறு இருக்குது, அதை நம்ம மறுக்க முடியாது. அதற்கு உதாரணம் என்னன்னு சொன்னு சொன்னால், இமாம்கள் வந்து ஹதீஸை மறுத்துருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு இவங்களுக்கு சாதகமாக ஏதாவது இமாம்கள் காட்டணும், காட்டி வந்து எதிர் எதிராளிகளை வந்து வாயடிக்க வைக்கணும். அதுக்காக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இமாம்கள் மீது பச்சையாக அவதூறு பேசுகிறாங்க. அதில் ஒன்று பாருங்கள், நம்ம நம்ம தொடர்ச்சியாக அதை பார்ப்போம். இமாம்கள் வந்து ஹதீஸை மறுத்தாங்களா என்கிற தலைப்பில் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்ப்போம். அதில் ஒன்று நான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு இவங்க வந்து அறியாமல் பேசுகிறாங்களா அல்லது அவதூறு பேசுகிறாங்க நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டுமே அவங்கள்ட்ட கலந்துருக்கு. அதற்காக நான் உதாரணம் சொல்கிறேன். அவங்க அந்த பே டிஎன்ஹெச்ஏ உடைய பேச்சாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வாதம் வைக்கிறாங்க. அதாவது குர்ஆனுக்கு முரணான ஹதீஸை மறுக்கிறது வந்து அது வந்து வழிகேடா அப்படின்னு வாதம் வச்சு சிக சுன்னத் ஜமாத் மக்களோட பேசுகிறாங்க. பேசும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து அதாவது நாங்கள் மட்டும் தான் ஹதீஸை மறுத்தோமா, இமாம்கள் ஹதீஸை மறுத்து மறுத்துருக்குறாங்களே, அப்போ அவங்கள நீங்கள் என்ன சொல்வீங்கன்னு சொல்லிட்டு கேள்வி வைக்கும் பொழுது பதில் சொல்லும் பொழுது அதுக்கு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு இதை வைக்கிறாங்க, ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இமாம் மாலிக் ரஹிமுல்லா அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்க, அதாவது என் தந்தை வயதான தந்தை ஆயிட்டாரு, அவருக்கு பகரமாக நான் ஹஜ்ஜு செய்யலாம்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஹஜ்ஜு செய்ய சொன்னாங்கன்னு ஹதீஸ் வருது. அப்போ இதை வந்து இமாம் மாலிக் ரஹிமுல்லா வந்து மறுத்ததாக என்ன செய்யப்படுது, இமாம் குர்துபி ரஹிமுல்லா சொல்கிறாங்க உம்தத்துல் காரியில் அதாவது சஹீஹ் புகாரியுடைய விரிவுரை நூலில் வந்திருக்குன்னு சொல்லி அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இமாம் மாலிக் ரஹிமுல்லா என்ன காரணத்தை என்ன வாசகத்தை சொன்னாங்கங்கிறத பிந்தி உள்ளதை மறைச்சிட்டு முந்தி உள்ளதை மட்டும் என்ன பண்ணாங்கன்னா எடுத்து போட்டு அதை அந்த நம்பரை மட்டும் எடுத்து ஆட் பண்ணி அதை அப்படியே காட்டுறாங்க. அது நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அது எப்படி இருக்குன்னு சொன்னால் இமாம் மாலிக் ரஹிமுல்லா மேலே என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், அதாவது இமா வயதானவங்களுக்கு ஹஜ்ஜு செய்யலான்னு சொல்லி எடு எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் அது குர்ஆனுக்கு நேர் மே மேல் மேலோட்டமாக அது வந்து முரண்படுன்னு சொல்கிறாங்க. நேரடியாக முரண்படுறதுங்கிறது வேறு, ஒட்டுமொத்தமாக முரண்படுறதுன்ற வார்த்தைங்கிறது வேறு. அதே போல் வந்து லாஹிரல் குர்ஆன் முஹாலிஃபும் லாஹிரல் குர்ஆன், குர்ஆனுடைய வெளிப்படைக்கு மாற்றமாக இருக்கும், மேலோட்டமாக மாற்றமாக இருக்கும் அப்படிங்கிற வார்த்தை என்பது வேறு. இதையே இவங்க என்ன செய்யலை, தவற முறையாக புரிந்து கொள்ளலை. இது ஒன்று. அவங்க என்ன சொல்கிறாங்க, குர்ஆனுக்கு வெளிப்படைக்கு அதாவது மேலோட்டமாக, லாஹிர்னா மேலோட்டமாக, அதற்கு முரண்பாடாக இருக்குது. முறை ஹதீஸில் எப்படி வருது, வயதானவங்களுக்கு ஹஜ் செய்ய வந்து அனுமதி ரசூலா கொடுக்குறாங்கன்னு வருது. ஆனால் குர்ஆனில் என்ன வருது, அதாவது ஃபமனிஸ்தத்தா அலி சபீலா, யார் வந்து அந்த ஹஜ் செய்வதற்கான சக்தி பெற்றிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஹஜ்ஜு கடமைன்னு வசனம் சொல்லுது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வசனத்துக்கு மேலோட்டமாக இது வந்து எதிராக இருப்பதை போல் அவங்க சொல்கிறாங்க. இமாம் மாலிக் ரஹிமுல்லா மேலோட்டமாக இது முரணாக இருக்குது. ஏன்னு சொன்னால் வசனத்தில் வந்து யார் அல்லாஹ்வின் பாதையில் சக்தி பெற்றாங்களோ இப்போ ஹஜ் செய்வதற்கு அவங்களுக்கு தான் கடமைன்னு சொல்லுது. ஆனால் இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது, அப்படி சக்தி பெறா இருந்து விட்டாலும் நீங்கள் அவங்களுடைய பிள்ளைகள் ஹஜ் செய்யணும் அவங்களுக்கு பகரமாக அப்படிங்கிற மாதிரி சொல்லுச்சுன்னா அப்போ சக்தி பெறா விட்டாலும் கடமை இருப்பதை போல தான் அந்த ஹதீஸ் சொல்கிறது போல தான் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் என்ன சொல்கிறாங்க, இது வந்து மேலோட்டமாக ஹதீஸ் வந்து குர்ஆனுக்கு முரண்படுத்துங்கிற வாசகத்தை சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க திரும்பி, அப்படி அவங்களுக்கு வந்து சக்தி பெற முடியாவிட்டால் என்ன செய்வாங்க, இந்த ஹதீஸ் வந்து தன்னுடைய பிள்ளைகள் வந்து ஹஜ் செய்யணும் என்பது குறிப்பிட்டு சொல்லப்பட்டது, பொதுவாக சொல்லப்பட்டது கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து என்ன செய்ய முடியாது, எல்லா சக்தி பெற முடியாத தாய் தந்தைக்கு எல்லா பிள்ளைகளும் எல்லாரும் செய்யணும் என்று சொல்லப்பட்டது கிடையாது. அவங்க வந்து விரும்புகிறாங்க, எனவே செய்கிறாங்க. இது பொதுவாக அவசியமானது கிடையாது, இது குறிப்பிட்ட ஒன்று தான் என்கிற கருத்தில் தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை வந்து பொதுவாக எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால் அப்போ நம்முடைய தாய் தந்தைமாருங்க அவங்க வந்து முடிந்தால் அவங்க ஹஜ்ஜு செய்வாங்க, முடியாவிட்டால் அவங்களுக்கு பகரமாக வந்து அவங்க பிள்ளைங்க கட்டாயம் செய்யணும் என்பதை போல் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை போல் பொதுவாக எடுக்கக்கூடாது. அப்படி பொதுவாக எடுத்தான்னு சொன்னால் அவங்க முடியாவிட்டால் அவங்களுக்கு ஹஜ்ஜு கடமை இருப்பதை போல தான் சொல்கிற மாதிரி வந்துடும். ஏன்னா அவங்க பிள்ளைகளை வந்து கட்டாயமாக செய்ய சொல்கிற மாதிரி இருக்கா இல்லையா, அந்த அடிப்படையில் சொல்கிறாங்க இது பொதுவானது கிடையாது, குறிப்பிட்ட ஒன்று தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி இமாம் என்ன செய்கிறாங்க, இமாம் மாலிக் ரஹிமுல்லா சொன்னதாக விரிவுரையில் தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ என்ன செய்ய முடியாது, ஏதோ பொதுவாக வசனத்தை எடுக்க ஹதீஸ் எடுக்க முடியாது. அந்த அடிப்படையில் என்ன செய்கிறாங்கன்னா இமாம் மாலிக் ரஹிமுல்லா ரஜ்ஜஹ அப்படின்னு வார்த்தையை சொல்கிறாங்க. ரஜ்ஜஹன்னு சொன்னால் என்ன, குர்ஆனை வந்து பொதுவாக ஏற்றமாக கருதுறது, ஹதீஸை வந்து அதுக்காக முற்றிலுமாக மறுக்கிறது கிடையாது. ஹதீஸை ஹதீஸை வந்து எல்லா சமயத்திலும் ஏற்றமாக கருத முடியாது அப்படிங்கிற கருத்தை சொல்கிறாங்க. அதை பொதுவாக ஹதீஸை எடுக்க முடியாது என்கிற விளக்கத்தை தான், அங்கிற விஷயத்துக்கு தான் இவங்க ரஜ்ஜக குர்ஆனை ஏற்றமாக கருதுனாங்க அப்படிங்கிற வாசகத்தை கீழே பதிவு செய்கிறாங்க இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ். அதை என்ன செய்கிறாங்க, அதை மறுத்து போட்டு அந்த கிதாபில் மேலே உள்ளதை மட்டும் இமாம் வந்து இந்த ஹதீஸை வந்து நேரடியாக குர்ஆனுக்கு வசனத்துக்கு முரண்படுது அப்படின்னு சொல்லிட்டாங்க, அப்போ இமாம் மறுத்துட்டாங்க என்பதை போல் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் மீது அவதூறு பேசுகிறாங்க. அப்போ இவங்கள்ட்ட வந்து அறியாமை இருக்குது, அவதூறு இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ ஏற்றமாக கருதுறது வந்து எல்லா சமயத்திலும் வசனத்தை போல் அதையும் ஏற்றமாக குறிப்பிட்டு சொல்லப்பட்ட ஹதீஸை ஏற்றமாக கருதணும்னு சொன்னால் அப்போ வசனம் பொதுவாக சொன்னதை போல் ஹதீஸும் பொதுவாக சொன்னதை எடுத்துக்கொண்டால் அப்போ என்ன செஞ்சிடும், வசனத்துக்கு ஹதீஸுக்கு முரணாக வந்துடும். ஏன்னா வசனம் சக்தி பெற்றாதான் சஜி செய்ய சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுது, அப்போ வந்து நீங்கள் சக்தி பெ பெறாவிட்டாலும் பிள்ளைங்க கட்டாயம் செய்யணும் என்பதை போல் சொல்கிற மாதிரி வந்துடும். பொதுவாக எடுத்தால் பொதுவாக எடுக்க முடியாது. அதை அவங்களுக்கு மட்டும் குறிப்பிட்டு சொன்னது. யார் வந்து அந்த பிள்ளைகள் வந்து அதை விரும்புகிற விரும்புகிறாங்களோ, அதை செய்வதற்கு விரும்பி வர்றாங்களோ, தன்னுடைய தாய் தந்தையும் செய்ய முடியாமல் போயிட்டாங்க, அவங்களுக்காக நாங்கள் செய்ய விரும்புகிறோம்னு சொல்லி விரும்பி வர்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அது குறிப்பானது அனுமதி உண்டு. பொதுவாக எல்லா பிள்ளைகளும் செய்யணும் எடுக்க முடியாது அங்கிற அடிப்படையில் தான் என்ன செய்கிறாங்க, குர்ஆனை ஏற்றமானதாக எடுத்துக்கொண்டு பொதுவானதாக எடுத்துக்கொண்டு ஹதீஸை வந்து ஏற்றம் இல்லாததாக, அதாவது பொதுவானதாக எடுக்காமல் அவங்க வந்து இர இரண்டு இணைச்சி முறைப்படி புரிஞ்சாங்கன்னு தான் அதில் நம்ம வந்து தெளிவாக பார்க்க முடியுது. அப்போ இந்த வாசக அமைப்பு என்ன செய்ய புரிய தெரியாமல் அல்லது புரிஞ்சாலும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் மேலுள்ளதை மட்டும் கட் பண்ணி போட்டுட்டு கீழே உள்ளதை மறைக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்போ எந்த அளவுக்கு இவங்க வந்து இமாம்கள் மீது அவதூறு பரப்புறாங்கன்னு புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இவங்கள்ட்ட வந்து அறியாமையும் குடிகொண்டிருக்கு, அதே போல் அவதூறும் குடிகொண்டிருக்கு. அப்போ இப்படிப்பட்ட மக்களுடைய மக்கள்கிட்ட வந்து கல்வி எடுப்பதை விட்டும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பின்னால் வரக்கூடிய காலங்களில் இமாம்கள் பெருமக்கள் ஹதீஸை மறுத்ததாக இவங்க என்ன இதெல்லாம் சொல்கிறாங்க, இமாம்கள் உண்மையாக ஹதீஸை மறுத்தாங்களா? இதே போல தான் என்ன செய்வாங்க, தவறு தப்பும் தவறமாக இமாம்கள் சொன்ன தவறாக புரிந்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இமாம்கள் ஹதீஸை மறுத்ததை போல் சித்தரிக்கிறாங்க. இவங்களுக்கு எப்படியாவது இவங்க மறுக்கக்கூடிய ஹதீஸு குர்ஆனுக்கு உடன்படுவதை போல சித்தரிக்கணும், அதே போல் ஏனைய ஹதீஸுக்கு முரண்படுவதை போல சித்தரிக்கணும், அல்ல ஹதீஸ் கலையை தங்களுக்கு சாதகமாக பேசுவதை போல சித்தரிக்கணும், அல்லது இமாம்கள் தங்களை போல ஹதீஸை மறுத்ததை போல சித்தரிக்கணும். இந்த சித்தரிக்கக்கூடிய வேலையை தான் இவங்க செஞ்சிருக்கிறாங்க என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயங்கள் முறையாக புரிந்து அறிந்து செயல்படுவதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.